பணியைச் செய்ய திறமையின்மையும் துணிவின்மையும். நாம் இப்பணியைச் செய்ய தகுதியுடையவர் அல்ல என்று ஹேமாத் பந்த் நினைத்தார். எனக்கு நெருங்கிய நண்பனின் வாழ்க்கையே தெரியாது. அப்படியே எனது மனதையும் நான் அறியேன். இவ்வாறு இருக்கையில் வேதங்களால் கூற இயலாத ஒரு ஞானியின் வரலாற்றையோ அல்லது அவதாரத்தின் குணங்களையோ நான் எங்ஙனம் எழுதுவேன்? ஒரு ஞானியின் வாழ்க்கையை விவரிக்கும் ஒருவனும் ஞானியாகவே இருக்க வேண்டும். எனவே நான் எங்ஙனம் அவர்தம் புகழை விவரிக்க இயலும்? ஞானியின் வாழ்க்கையை வரைவதென்பது மிக கடினமானதாகும். ஒருவன் ஏழ்கடல் ஆழத்தையும் அளவிட்டு விடலாம். துணி ஜோடனைகளினால் ஆகாயத்தையும் அலங்கரித்து விடலாம். இது தீர்க்கமிக்க செயலாகும் என்று நான் அறிவேன். இது என்னை பார்த்து பிறர் நகைக்க இடம் கொடுத்துவிடும் என நான் சாய்பாபாவின் அருளை நாடினேன். அடியவர்கள் விரும்பும் வெற்றிகரமாய் முடிவுறும் இந்த பணியை மேற்கொள்வதற்கு ஞானியர் தம் வாழ்க்கை வரலாற்றை எழுதுவோரை கடவுள் விரும்புகிறார் என்று மகாராஷ்டிரத்தைச் சேர்ந்த முன்னோடி கவியும் ஞானியுமான ஸ்ரீ ஞானேஸ்வர் மகாராஜ் என்பவர் எடுத்து எம்பியிருக்கின்றார். இப்பணியை ஞானிகளில் சங்கப்பிக்கின்றார்கள். அடியவன் அம்முடிவை அடைய மறைமுக காரணமாகின்றான் அல்லது கருவியாகின்றான். உதாரணமாக சக வருடம் 1700இல் கவி மகிபதி ஞானிகளின் வாழ்க்கையை எழுதும் உயர்நோக்கம் கொண்டார். ஞானிகள் அவரை சங்கல்பித்து பணியை நிறைவேற்றி வைத்தார்கள். அம்மாதிரியாகவே சக வருடம் 1800இல் தாஸ்கனுவின் சேவையும் அங்கீகரிக்கப்பட்டது. முன்னவர் பக்த விஜயம், ஸ்கந்த விஜயம், பக்த லீலாம்ருத், ஸ்கந்த லீலாம்ருத் என்னும் 4 நூல்களையும், பின்னவர் நவீன ஞானியரை பற்றி விவரிக்கப்பட்ட பக்த லீலாம்ருத், ஸ்கந்த கதாம்ருத் என்ற நூல்களையும் இயற்றினார். பக்த லீலாம்ருத்தின் 31, 32, 33ஆம் அத்தியாயங்களிலும் சந்த கதாம்ருத்தின் 57ஆம் அத்தியாயத்திலும் சாய்பாபாவின் சுவையான வாழ்க்கையும் அவரின் அறிவுரைகளும் நன்றாக சித்தரிக்கப்பட்டிருக்கின்றன. இவை சாய்லீலா சஞ்சிகையில் தொகுப்பு 11, 12, 17இல் தனியாக பதிப்பிக்கப்பட்டிருக்கின்றன. படிப்பவர்கள் இந்த அத்தியாயங்களை படிக்க கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அங்ஙனமே பாந்திராவைச் சேர்ந்த திருமதி சாவித்ரிபாய் ரகுநாத் தெண்டுல்கர் பதிப்பித்துள்ள சாய்நாத் பஜன்மாலா என்ற சிறிய அடக்கமான புத்தகத்திலும் சாய்பாபாவின் அற்புத லீலைகள் சித்தரிக்கப்பட்டிருக்கின்றன. தாஸ்கனு மகராஜும் பல்வேறு இனிய பாடல்களை சாய்பாபா மீது எழுதியிருக்கின்றார். குஜராத்தில் அமிதாஸ் பவனி மேதா என்னும் சீரடியை சேர்ந்த ஒரு அடியவர் சாய்பாபாவின் நிகழ்ச்சிகளை பதிப்பித்துள்ளார். தக்ஷண பிஸ்தா சம்ஸ்தானம் சாய்நாத் பிரபாவை சில பதிப்புகள் செய்தனர். இவ்வாறு சாய்பாபாவை பற்றி பல நூல்கள் இருக்கும் பொழுது இந்த சத் சரிதம் ஏன் எழுதப்பட வேண்டும், அதற்கான தேவை என்ன என்னும் எதிர்ப்பு கேள்விகள் வருகின்றன.